எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவின் அழிவு. ஆமாம், மிக்க வேதனையோட சொல்கிறேன். எத்தனையோ சினிமாக்கள் வந்து நம்மளோட வாழ்க்கையை மாற்றிருக்கு. நமக்கு ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிளானுக்கும் சரி, ஒரு செயல்படுத்தவும் சரி ஊக்கமாக இருந்திருக்கு. அப்படி தான் நம்ம முன்னோர்கள் வந்து படங்களை நம்ம கொடுத்தாங்க. நைன்டிஸ் காலகட்டத்திலலாம் நமக்கு படங்கள் அப்படி தான் வந்துச்சு. இப்போ ஒரு சில டைரக்டர் தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சமுதாய படங்களை கொடுக்குறாங்க, அக்கறை உள்ள படங்கள். இந்த அழிந்து வரும் சமுதாயத்தில் எவ்வளவோ நல்ல படங்கள் எடுக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா புது டைரக்டருக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டேங்காங்க. முதல்ல அவங்களுக்கு கொடுங்க. அவன் எவ்வளோ கேட்கான், மூன்றரை கோடி நாலரை கோடி ரூபாயில் ஒரு சின்ன பட்ஜெட் படம் எடுப்பான், அழகாக ஓடும் படம். எக்ஸாம்பிள் குட் நைட்டு, அயோத்தி, எவ்வளோ படங்கள் இருக்குது. சின்ன சின்ன பட்ஜெட் படங்கள், குடும்பஸ்தன் அப்படின்லாம் படங்கள் இருக்குது. குட் நைட் இருக்குது. சின்ன பட்ஜெட் தானே. சக்ஸஸ் பார்த்திங்கன்னா நூறு கோடி ரூபா, நூற்றம்பது கோடி ரூபா பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன். தேட்டரில் நமக்கு இப்போ ஒரு பத்து நாள் ஓடினாலே போதும், படம் நல்லா ஓடும். இப்போ முன்னாடி மாதிரி தேட்டர்களும் இல்லை. நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு தேட்டர்கள் தமிழ்நாட்டில் லைவில் இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்து கீழே வந்தாச்சு. அதெல்லாம் எழுநூறு தேட்டர் பார்த்தீங்கன்னா நம்ம டிஎம்கே கையில் தான் இருக்குது. நீங்கள் அவங்கள்ட்ட கரெக்டாக பேசி நல்ல படங்களை அவங்க கையில் கொண்டு போங்க, அவங்க சூப்பராக அவங்கள ஓட்டி தருவாங்க. அது கட்சி ரீதியாக சொல்லலை நான், இது கட்சின்னு கொண்டு வராங்க. சமுதாய ரீதியாக வந்து இப்போ நல்ல படங்கள் எடுக்க புதுசாக வரக்கூடிய புது பசங்களுக்கு டூ கே கிட்ஸோ புதுசாக வாய்ப்பு கிடைக்கணுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க. என்கிட்ட பணம் இல்லை, அதனால் கொடுத்துருப்பேன். நல்ல படங்கள் எடுக்க பணத்தை மட்டும் சம்பாதிச்சு எங்கேயா கொண்டு போக போகிறீங்க சொல்லுங்கள். பல கோடி மதிப்புள்ளவன் செத்தாலும் உனக்கு பால் தான், எங்களுக்கும் அதே நிலமை தான். எப்படினாலும் ஒரு நாளைக்கு அப்புறம் வீட்டில் வைக்க மாட்டானுங்க, தூக்கி படுக்க போட்டு எரிச்சிருவானுங்க. பொணம் பொணம்பாங்க. செத்த அடுத்த செகண்டே பொணம், பாடியை எப்பொழுது எடுப்பீர்கள் அப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ சின்ன பட்ஜெட் படங்களுக்கு வழி விடுங்க. பாக்ஸ் ஆஃபீஸில் பெரிய லெவலில் வரும், உங்களுக்கும் லாபம் கிடைக்கும். சினிமா தயவு செஞ்சு அழிச்சிடாதீங்க.